செல்வி, செல்வி எங்க போனா? இவ ஏன் இப்படி மூஞ்ச போட்டிருக்கா? ஒரு கை அரிசி போட்டா அப்படியே ஒலையில கொதிச்ச மாதிரி கொதிச்சிரும் உங்களுக்கு. இவகிட்டே நம்ம புள்ளைய எங்கன்னு கேட்போமா? வேண்டாம் வேண்டாம், பார்த்தாலே தெரியுது மோரையெல்லாம் 10 மைலுக்கு தூரத்துல இருக்கு. இப்ப போய் கேட்டோம் அவ்வளவுதான், என்ன கத்துவா ஏது கத்துவான்னு ஒருத்தருக்கும் தெரியாது.
பெருமாள் ஓரக்கண்ணால தன்னோட பொண்டாட்டியா பார்த்தான். தாறுமாறா அவ போட்டிருந்த முடி ஹேர் ஸ்டைலும் ஒன்று ரெண்டு முடி அப்படியே பக்கத்துல வந்த குத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வேர்வையில நனைஞ்சு கண்ணத்து காதோரமா ஒட்டி கிடந்தது ரெண்டே ரெண்டு குட்டி கம்மல், சாயம் போன கலர் மங்கி போன புடவை.
இங்க நின்னோம் தேவையில்லாத பிரச்சனை வந்துடும். முதல்ல இடத்த காலி பண்ணணும்.
இது ஒரு வீடா? இது ஒரு குடும்பமா? ச்சே, மனுஷன் மக்க கலந்து சந்தோஷமா இருக்கிற குடும்பமா இது? குடும்பம்னா மாட்டு வண்டி மாதிரி ரெண்டு மாடுகளும் ஒண்ணு போல இருக்கணும். ஆம்பளை சொல்றத பொம்பளை கேட்கணும், பொம்பளை சொல்றத ஆம்பளை கேட்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு கொடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கேட்டு கொஞ்சம் வளைஞ்சு போனா கூட குடும்பம் விளங்கும், வீடு சந்தோஷமா இருக்கும். இங்க என்னடானா பொம்பளை சொல்ல கேட்டவே கூடாதுன்னு ஆம்பளைக்கு ஒரே பிடி சாதனை வைராக்கியம். ஆம்பளை பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு குருட்டுத்தனமா முரட்டுத்தனமா சாதிச்சா எப்படி? ஒரு மாடு இன்னொரு மாட்டை காட்டுத்தனமா நெட்டி தள்ளுனா வண்டி எப்படி ஒழுங்கா போகும்? கொடை சகாயத்தானே செய்யும். ஆம்பளைனா கொம்பு முளைச்ச ஆம்பளையா? 13 மாசமா? எல்லாரும் 10 மாசம் தானே. பொம்பளைனா மட்டும் 8 மாசம். அவளுக்கு அறிவே இல்ல, புத்தியே இல்ல, யோசிக்கவே மாட்டா. அப்படித்தானே? இல்ல யோசிக்க தெரியாது. சரி, அதுவும் இல்ல, அவளுக்கு யோசிக்க கூட உரிமை இல்லையோ? யோசனை சொன்னா அதுல கொஞ்சம் கூட நல்லது இருக்காதா? காது கொடுத்து கேட்டா குறைஞ்சா போவும், இல்ல தலையில வச்சிருக்கிற கிரீடம் அப்படியே இறங்கிருமா? 4 வார்த்தையில ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை காது கொடுத்து கேட்க கூடாது. கேட்டுட்டா வீடு விளங்கிடும்ல. இப்படியுமா ஆம்பளைங்க இருப்பாங்க? எதை சொன்னாலும் என்ன ஏதுன்னு கேட்காத மாதிரி கல்லு மாதிரி தாலி கட்டின பொண்டாட்டி பூங்கொத்து மாதிரி ஒரு புள்ளைய சுமந்து பெத்து கொடுத்து நல்லது பொல்லது எல்லாத்துலயும் ஒன்னா நிக்கிறவ அவளை ஒரு மனுஷியா மதிக்க வேண்டாம். அட பொண்டாட்டி மதிச்சு தலையில தூக்கி வைக்கட்டானும் ஒரு பொம்பளையா நினைக்க வேண்டாம். பொம்பளையும் கூட விடுங்க, மனுஷ ஜீவன் அப்படின்னு கூட நினைக்க வேண்டாமா? பொம்பளைனா அவ்வளவு மட்டமா போயிட்டமா? இல்ல மரக்கட்டையா? மரத்து பொண்ணு மரக்கட்டை, யோசிக்கிற தகுதி இல்லாம புத்தி இல்லாம போன வெறும் ஜடமா? அப்படி ஒரு பொண்டாட்டிய ஒரு மனுஷன் நினைக்கலாமா? அலட்சியம் பண்ணலாமா? அப்படி அலட்சியம் பண்ற புருஷனால பொண்ணுக்கு என்ன பிரயோஜனம்? சரி, புத்தியே இல்லாத பொண்டாட்டி மனுஷன் நினைச்சுக்கிட்டா அவளோட எதுக்கு சங்காத்தம், எதுக்கு வாழணும்? 4 சோத்துக்குள்ள அந்த மரக்கட்டையோட குடும்பம் நடத்தணும், கூட படுத்து எந்திக்கணும். அதுக்கு தான் அவ புள்ள பத்தி தர்றதுக்கு மட்டும்தான். மதிப்பு இல்லாம மரியாதை இல்லாம மனுஷங்கிற நினைப்பு இல்லாம போச்சுன்னா அங்க ஒரு பொட்டச்சி இருக்கலாமா? இருந்து வாழணுமாக்கும். ஆக்கி அவிச்சு கொட்டி சீவி சிங்காரிச்சு சிரிச்சு மயக்கி இருக்கணும். மானங்கிட்ட இருப்பு.
இப்படி ஒரு பெண் ஜென்மம், பெண் ஜென்மமே துன்பம் தான். மதிப்பு மரியாதை இல்லாத மனுஷனோட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? இது கேவலம், ஏழு ஒரு கேவலம். இப்படி கேவலப்பட்டு சீரழிஞ்சு செங்க சுமந்து நாயிலும் கீழா சீப்பட்டு இருக்கிறத விட நாண்டுகிட்டு சாகலாம். இருந்து வாழ்ந்து என்னத்தை மணக்க போறோம்? எந்த ராஜ்யத்தை கட்டி ஆள போறோம்? செத்து தொலையலாம். நிமிஷத்துல தூக்கி போட்டு சாம்பலாக்கிடுவாங்க. நிம்மதியா இருக்கலாம். ஆமா, சாவலதான் நிரந்தர நிம்மதி. இப்படி ஆக்கங்கிட்ட அரக்கனுக்கு வாக்கப்பட்டு சீப்பட்டு வரதை விட ஒரேடியா போய் சேர்ந்துடலாம். அதுதான் நல்லது, அதுதான் நிம்மதி.
வீடு முழுக்க செல்வியோட வெக்க இலை. முகம் அப்படி கோவத்துல கொதிச்சுது. அவமானப்படுத்தப்பட்டு புண்ணாகி போன மனசுல ரோசப்பட்ட கொதிப்பு. என்னென்னவோ புலம்பிட்டு கிடந்தா. அங்கே இங்கேயும் தக்கு தக்கு நடந்தா. சீண்டப்பட்டாலும் சீறி விடாத மன தகிப்போட அவளையே விரட்டி பாக்குற அந்த பெருமாளோட பார்வை செவப்பு ரேக உணர்ச்சி கொதிப்புல உடைஞ்சு கண்ணு முழுக்க ரத்த செவப்பா படர்ந்தது. அவன் போயிட்டாங்கிற தைரியத்துல செல்வி மனசு விட்டு கத்திக்கிட்டு கிடந்தா. ஐயோ பாவம், அவன் போகல. இந்த ரூம்க்கு அடுத்த ரூம்ல தான் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி ஆக்கங்கட்ட அரக்கனுக்கு வாக்கப்பட்டு கேவலப்படுறதை விட ஒரேடிய போய் சேர்ந்துடலாம். அதுதான் நல்லது, அதுதான் நிம்மதி. இந்த சோக பாட்டு விரக்தி நெருப்பு அவனோட திமிரை உடைச்சிடுச்சு. பொறுமையா இருந்தான். அவனோட மௌனத்தையும் கைவிட வச்சுட்டு சாவ பத்தின அவளோட புலம்பல அவனால கேட்கவே முடியல. அப்படி ஒரு கோவம்.
ஏய்,
அவன் கத்துன கத்துல வீடே அதிர்ந்தது. தொண்டையெல்லாம் அவனுக்கே வலிச்சது. அவன் கோவமான அந்த ஏங்கிற ஒரு வார்த்தையிலேயே மயில பார்த்த சர்ப்பமா அப்படியே ஸ்தம்பிச்சு போனா செல்வி. மனசு பக்கு பக்கு பக்குன்னு சத்தம் போட ஆரம்பிச்சது. இதயம் டக்கு டக்கு டக்குன்னு துடிக்க ஆரம்பிச்சது. பயத்துல வெள வெளுத்து போய் மழையில நனைஞ்ச கோழி குஞ்சு மாதிரி நடுங்கி போயிட்டா. அப்படியே அவனை பார்த்தா. கோவமா பாக்குற அவனோட கண்ணை பார்த்த உடனே இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்படி ஒரு முழிச்சா. என்ன பண்றது? பேசியாச்சு, அவனும் கேட்டாச்சு.
அப்படியே விட்டேன்னு வச்சுக்கோங்க, செவிடு பிஞ்சிரும். ரொம்ப வாய் நீளுது. சொல்றத நேரா சொல்ல வேண்டியது தானே. என்ன ஜாடமாட பேச்சு வேண்டி கிடக்கு. மிதிச்சிருவேன் மிதிச்சு.
அவனோட மிரட்டல அப்படியே அரண்டு போயிட்டா. ஆனா அடங்கி போகல. மனசுல ஏற்பட்ட கோவம் கொதிப்பு இருக்கே, அது எப்படி அடங்கும்? அப்புறம் வீட்டுல ஒரே மௌன ராகம்தான். ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. குடத்து தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வர்றா போறா, கூட்டி பெருக்கின குப்பை கூடையோட வெளியே போறா, அங்க எங்கன்னு பாக்குறா, வர்றவங்கிட்ட பேசுறா, வெட்டி பிளந்து கொண்டு வந்த விறகள்ளி உள்ள கொண்டு போறா, வெளியே வரா உள்ள போறா, வர்றா போறா. நிறைய தடவை ஒரு வார்த்தை பேசல, ஒரு சத்தம் இல்ல. வார்த்தையை விடுங்க, பாவி ஒரு பார்வை கூட பார்க்கல. ஒரே மௌன ராக மியூசிக் தான். நடக்கிற நடையோட சத்தம் அப்பா இவன் காது அப்படி பிச்சு எரிஞ்சுது. எல்லாமே நடைமுறைக்கு அதிகமான சத்தம் தான். சத்தத்தை வச்சே அவளுக்கு எவ்வளவு எரிச்சல் இருக்கு, கோவம் இருக்குன்னு எல்லாத்தையும் பெருமாள் தெரிஞ்சுக்கிட்டான். வரும்போதும் போகும்போதும் பெருமாளை பார்த்து விடுவா பாரு ஒரு லுக்கு. அந்த லுக்கை பார்த்தாலே பெருமாளுக்கு உடம்பெல்லாம் எரிஞ்சுது.
அவளை பார்க்க பார்க்க பெருமாளுக்கும் கோவம் வந்தது. ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு திமிரா அப்படின்னு கத்தலான்னு தோணுச்சு. அப்படி பலான்னு ஒன்று விடலான்னு கூட தோணுச்சு. நாலு மிதி மிதிச்சு வீட்டுக்குள்ள தள்ளிடலான்னு தோணுச்சு. பயந்துதான் ஓடுவா. அப்படியே தலைமுடியை பிடிச்சு வெட்டுக்குன்னு இழுத்து மல்லாக்க போட்டு மூஞ்சிலையும் முதுகுலையும் நாலு சாத்து சாத்திடலாமான்னு தோணுச்சு. அவனுக்குள்ள அப்படி ஒரு கோவம், பரபரக்கிற மனசு, மூர்க்கமும் ஆத்திரமுமா என்ன பண்ணலான்னு கண்ட மாதிரி யோசிச்சுட்டு இருந்தான். பல்ல கடிச்சான். ரெண்டு பக்கம் கண்ண கதுப்புல நெரு நெருக்கிற பல்லு அப்படியே வெளியே வந்தது. உள்ளுக்குள்ள ஒரு குரல் கேட்டுச்சு. வேண்டாம் பெருமாளு, வேண்டாம், பொறுமையாரு.
எதுக்கு தேவையில்லாத வேலை? நான் அவளை அடிப்பேன், அவ ஊருக்கே கேட்குற மாதிரி ஒப்பாரி வைப்பா. ஊர்க்காரங்க எல்லாம் வருவாங்க. அப்புறம் கந்தல் கந்தலா கிழிச்சிருவா. வீட்டுக்குள்ள தெருவே வந்து நிற்கும். கண்டவன்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவான். 4 பேர் திட்டுவான், 4 பேர் சாபம் கொடுப்பான், 4 பேர் சப்போர்ட் பண்ணுவான். ஆக மொத்தம் அவன் அவன் வீட்டுக்கு போய் என் வீட்டை பத்தி தான் சிரிப்பாங்க. ஊர்லயே எங்க குடும்பத்தை தான் கேவலமா நினைப்பாங்க. அங்க ஒரு வாரத்துக்கு எங்க வீட்டு விஷயம்தான் ஓடும். உள்ளுக்குள்ள இருந்து பாதுகாக்க வேண்டிய அந்தரங்கம் ஊருக்கு பொதுவான விஷயமா அசிங்கமா மாறி போயிடும். என் குடும்பமே ஊர்வாய்க்கு அவளா மாறிடும். ஊரே வேடிக்கை பார்க்குற கூத்தா வீடு மாறிடும். வீடு கேவலப்பட வேணாம், தாம்பத்தியம் பரிகசிக்கவும் வேண்டாம். சரி, அவ என்னவோ செய்யட்டும், நம்ம ஏதாவது பேசி பழையபடி ஊரை கூட்டிடுவா. அவளை மிதிக்கணும்னு நினைச்சா நான் மிதிக்கிற மிதியில என்னோட கௌரவம் தான் மிதிப்படும். நான் சாத்துற சாத்துல என்னோட மரியாதை தான் வலி தாங்காம அலறும். அடிச்சு ஏன் அடிபடணும், மிதிச்சு ஏன் மிதிப்படணும்? பொறுமையா இருக்கலாம். பெருமாளு மௌனமாரு, அமைதியாக சாந்தமாறு.
பெருமாளுக்கு அவன் மனசே அவனை கண்ட்ரோல் பண்ணுச்சு. அவளை பார்த்தா தானே பிரச்சனை, அவளை பார்க்கவே வேணான்னு வேற எங்கேயோ முகத்தை திருப்பிக்கிட்டான்.
இவளை பார்க்க பார்க்க எரிச்சல் வருது. அடக்கோழி மாதிரி சுடு சுடு சுடுன்னு மூஞ்சி வச்சிருக்கா. மூஞ்சி முகரைய பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. ச்சே, பார்த்தா தானே எரிச்சல், பார்க்கலனா? இங்க இருந்தா தானே பார்க்கணும். எங்கேயாவது எந்திரிச்சு போயிடலாம். எங்க போறது? எங்கேயாவது போய் தொலைவோம். இங்க இல்லாம இருந்தா சரி. இந்த சிடுமூஞ்சிய ஏறிட்டு பார்க்காம இருந்தாலே பாதி பிரச்சனை வராது. வீடு வீடா இல்ல, பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற குதூகல குடும்பமா இல்ல, நெருஞ்சி முள்ள கால் வச்ச மாதிரி இருக்கு. நச்சரிப்பு தாங்கல. நரகத்துக்குள்ள ஒரு மனுஷன் எம்பிட்டு நாளைக்கு தான் குடியிருக்கிறது.